உதாரணமா பாருங்களேன், அதாவது இம்ரான் இப்னு இஸ்ஹாக், உதாரணத்துக்கு இந்த இப்னு ஹிப்பான் வந்து முஸ்தகீமுல் ஹதீஸ்ங்கிறத எப்படி பயன்படுத்துவார், அதுக்கு ஒரு ஆதாரம். இம்ரான் இப்னு இஸ்ஹாக் அப்படிங்கிறவரை பத்தி Hadhees கலை நூல்கள்ல, நிறைய நூல்கள்ல, குறிப்பா லிசானுல் மிசான் நூல்கள்ல இருக்கிறது, லா யுத்ரா மன் ஹுவ, இவர் யார் என்று அறியப்படவே கிடையாது. வ தக்கரஹு இப்னு ஹிப்பான் ஃபி சிகாத் வ கால முஸ்தகீமுல் Hadhees. இவர் வந்து இப்னு ஹிப்பான் வந்து இவரை நம்பிக்கையானவர்கள்ங்கிற பட்டியலில் சேர்த்து நூலில் குறிப்பிட்டு முஸ்தகீமுல் ஹதீஸ்ங்கிறதையும் இவருக்கு சொல்லி இருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. அப்ப யாருன்னு தெரியலேன்னு சொல்லி முடிவு செய்யப்பட்ட ஒருவரை பற்றி இப்னு ஹிப்பான் என்ன சொல்லியிருக்க, வேற ஆள், இவர் இல்ல, நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற ஆள் இல்ல. நான் இதை சொல்வது வந்து முஸ்தகீமுல் ஹதீஸ்ங்கிறத எங்கெல்லாம் இப்னு ஹிப்பான் பயன்படுத்தி இருக்கிறாரு அப்படிங்கறதுக்காக சொல்றேன். அப்ப அது மாதிரியா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கலாம், அவரை பத்தி சொல்லியிருக்கிறாரு. அதை விட ரபியபின் ஹத்தான் அப்படின்னு ஒரு ஆள், இவரை பற்றி அறிஞர்கள் என்ன பண்றாங்கன்னா முன்கருள் Hadhees அப்படிங்கிறாங்க. முன்கருள் ஹதீஸ்னா என்ன அர்த்தம்? அதான் நம்பகமான பொய்யர் என்று சந்தேகிக்கப்பட்டு அவரு நம்பகமானவர்களுக்கு மாத்தமா அறிவிப்பார, அவர் தானே முன்கருள் Hadhees. அப்ப அவருடைய ஹதீசுகள் முன்கரு, நிராகரிக்கப்படும் என்று எல்லாரும் ஓரம் கட்டியிருக்கிறாங்கல்ல, அவரை பத்தி இவர் சொல்றாரு இப்னு ஹிப்பான் வகால முஸ்தகீமுல் ஹதீஸ்ங்கிறார். யாரை பத்தி எல்லாம் சொல்றாருன்னு பாருங்க. இப்னு ஹிப்பான் வந்து ஏன் அவர் சொல்றாரு, பொய் அவர் சொல்லல, அவருடைய அளவுகோலுக்கு அது சரி. இப்னு ஹிப்பான் பொய்யாவெல்லாம் சொல்லல, இவன் பொய்யன் தான், இட்டுக்கு முன்கர் தான். இவருடைய உஸ்தாது நல்ல ஆளா இருக்கார்ல, இவர் மாணவர் நல்ல ஆளா இருக்கிறார்ல, அதனால முஸ்தகிமுல் ஹதீஸ்ன்றாரு. அப்ப முஸ்தகிமுல் ஹதீஸுக்கு அவர் வச்சுக்கிற அளவுகோல் தப்பா இருந்தா எல்லாம் தப்பா போயிரும்லங்க. அளக்குற மீட்டர் முக்கால் மீட்டரா இருந்தா துணி முக்கால் மீட்டர் தானே வரும். அப்ப அதுக்கு மீட்டர் தானே மாத்தணும். அப்ப மீட்டர் வந்து தப்பா வச்சுட்டாரு அவர். அவர் வச்சுக்கிற மீட்டர் என்ன, திராசு சரியில்லை. அப்ப சரியான திராசு இல்லாதனால நிற்கிறதும் சரியா வராது. அப்ப அதுக்கான இப்னு ஹிப்பானே மட்டும் தட்டி தான் நாளைக்கு பதில் சொல்லக்கூடாது. சரியான சார்பான ஒரு ஆள், நல்ல ஆய்வு பண்ணக்கூடியவர், விவரமான ஒரு ஆளு. இந்த ஒரு அவர்கிட்டையும் ஒரு தப்பு வரணும்ல, எல்லாம் விட்டு வச்சிருப்பான்ல. இது எல்லாரும் கண்டுபிடி, நானா சொல்ற தப்பு கிடையாது இது. எல்லா அறிஞர்களும் இவர்கிட்ட இருந்து இந்த தப்பை கண்டுபிடிச்சு இது சரியான உசுலை இல்லை. உலகத்திலையும் இது ஏத்துக்கிற இயலாதுங்க. உலகத்திலையும் ஒரு மனுஷனை ஒரு குற்றவாளின்னு குற்றம் சுமத்தப்பட்டிருக்கும் பொழுது எங்க வாப்பாவும் நல்லவர் என் மகனும் நல்லவன் அப்படின்னு சொன்னா ஒத்துக்குருவானா? நீ நல்லவனான்னு தான் கேட்பான். நீ நல்லவனான்னு கேட்டா இல்ல எங்க வாப்பா ரொம்ப நல்லவர், என் பையன் ரொம்ப நல்லவன்டா எப்படி ஒத்துக்குருவாங்க? வாப்பாவும் பையனும் நல்லவரா இருந்தா வாப்பாவும் பையனுக்கு தான் அந்த சர்டிபிகேட் பொருந்துமே தவிர நடுவுல உனக்கு எப்படி பொருந்து? இது உலகத்துக்கும் உள்ளது. இது இப்னு ஹிப்பான் சொல்லி அறிஞர்கள் கண்டுபிடிச்சு சொல்ல வேண்டிய விஷயம்லாம் இல்ல. இது ஒரு ஏற்றுக்கொள்ளத்தகாத ஒரு அளவுகோல். ஆனால் அவர் சிறந்த அறிஞர், அது ஒரு விஷயம். அப்ப முன்கருள் Hadhees என்பவர்க்கெல்லாம் இதை சொல்றாரு. அப்ப அதே மாதிரி வந்து தாரகுத்தினி அவர்கள் முகமது இப்னு சுரபீல்ங்கிறவரை வந்து லைஃபான ஆளு, பலவீனமான ஆளுங்கிறாரு. அவரை பத்தி என்ன சொல்றாருன்னு கேட்டா ஹாக்கிம் முஸ்தகிமுல் ஹதீஸ்ங்கிறாரு. ஹாக்கிம் யார சொல்றாரு? பலவீனமானவர் என்று முடிவு செய்யப்பட்ட ஒருத்தரை பற்றி முஸ்தகிமுல் Hadhees என்று சொல்றாரு. இஸ்மாயில் இப்னு சைஃப்ங்கிற ஒரு ஆள் என்ன செய்வாருன்னு கேட்டா, இவர் கானூ லைஃபுனஹு, எல்லாரும் இவரை பலவீனமாக்கி விட்டாங்க. எஸ்ருக்குல் Hadhees, ஹதீஸை திருடக்கூடிய ஆளு, நம்பகமானவர்கள் பெயரை பயன்படுத்தி பல செய்திகளை விட்டு அடிக்கக்கூடியவர் என்றெல்லாம் விமர்சிக்கப்பட்ட இஸ்மாயில் பின் சைஃபை பற்றி அவரை சொல்றாரு முஸ்தகிமுல் ஹதீஸ்ங்கிறார். இதா ஹத்ததான் சிக்கத்தின், அவருடைய அளவுகள் என்ன? நம்பிக்கையான ஆள் இருந்து அறிவிக்கிறார்ல, பொய்யன் வந்து நம்பிக்கையான ஆள் பேரை கூட போடுவான், அதனால உண்மையாயிருமா? நான் பொய்யன் ஆயிட்டா நான் எனக்கு மேல சொன்னாலே யார் பேரை போட்டுக்கிருவேன்? நம்பிக்கையான ஆள் ஒரு பேரை போட்டுக்கிருவேன். அப்ப மேல உள்ள ஆளு நல்ல ஆளா இருக்கிறாருன்னு சொன்னா அதனால இவர் நல்லவராயிருவாரா? செய்தி இட்டு கட்டுற மாதிரி பேரையும் இட்டு கட்டுவாரு. அப்ப பொய் சொல்லக்கூடியவர் எல்லாரும் பலவீனம் விட்டு அடிக்கிறவருங்கிற நான் எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, இவரை பற்றி கிடைக்கிற நல்ல விமர்சனம் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா இப்னு ஹிப்பான் சொல்லக்கூடிய முஸ்தகீமுல் ஹதீஸ்ங்கிற ஒரு விமர்சனம் தான் இந்த விமர்சனம். அதுக்காக வேண்டி இப்படியும் புரிஞ்சுக்கிற கூடாது, அதை எடுத்தவங்க வைக்க கூடாது. இந்த முஸ்தகீமுல் Hadhees நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்க நல்லவங்களாவும் இருக்கிறாங்கன்னு காட்டக்கூடாது. டாபிக் அதுவே இல்ல, நல்லவங்க இருப்பாங்க. அவர் இது ரெண்டையும் கவனிப்பாரு, இவரை கவனிக்க மாட்டாரு. இவர் நல்லவராலும் கெட்டவரா இருக்கான், அது தனி ஆதாரத்துக்கு நிரூபிக்கணும். நாம் சொல்வது என்னன்னு கேட்டா, முஸ்தகீமுல் Hadhees யாரையெல்லாம் சொன்னாரோ அவ்வளவு பேரும் டேஞ்சர்னு நான் அந்த அர்த்தத்துல சொல்லவே இல்லை. இவர் அதை கவனிக்கல. எதை கவனிக்கல? இந்த ஆளு நல்லவரா கெட்டவராங்கிற டாபிக் எனக்கு இல்ல. இவர் யார்கிட்ட அறிவிச்சாரா அவர் நல்லவரா, யாரிடம் இருந்து அறிவிச்சாரா அவர் நல்லவரா அப்படின்னு சொல்லிட்டு என்ன அது ஒரு மேட்ரு. அப்ப இதுல நம்ம எதுக்கு சொல்றோம்னு கேட்டா, முஸ்தகீமுல் ஹதீஸ்ங்கிற அந்த வார்த்தையை இப்னு ஹிப்பான் பயன்படுத்தியதை தேடி பார்த்தீங்க என்று சொன்னா அதுல நல்லவங்களும் இருக்கிறார்கள், அதுல இந்த மாதிரி முன்கரும் இருக்கிறார்கள், அதுல பலவீனர்களும் இருக்கிறார்கள், யாரென்று தெரியாதவர்களும் இருக்கிறார்கள். இந்த நற்சான்று இப்னு ஹிப்பானுடைய மட்டும் தரக்கூடிய இந்த சொல்லால் தருகிற இந்த நற்சான்று ஒருவருடைய நேர்மையை நம்பகத்தை நிரூபிக்க உதவாது, போதாது. இதை வச்சுக்கிட்டு முஸ்தகீம் சொல்லிவிட்டார்னு சொன்னா இந்த முன்கர் அபூசுரா சொல்றாரு, முன்கர் அவர் நிலைமை என்ன, அவர் சொன்ன சில ஏத்துக்கிறோமா? முன்கருள் Hadhees முஸ்தகீம் Hadhees அவர் சொல்லிவிட்டாரு. அதனால நம்ம வந்து ஹாக்கிமுடைய இந்த முஸ்தகீமுல் ஹதீஸ்ங்கிற நற்சான்றை நம்ம விட்டுவிட வேண்டும். அப்ப என்ன மிஞ்சமா இருக்குது? இவருடைய நேர்மை நமக்கு தெரியல. இதுதான் யதார்த்தம். ராபி சொல்றாரு இல்லையா, இவருடைய நேர்மை தெரியவில்லை. இதுல என்ன செய்வாங்கன்னு கேட்டா, இந்த தஹபி சொன்னதை கூட ஒரு உல்டா பண்ணி சொல்லுவாங்க. தஹபி என்ன சொல்றாருன்னு கேட்டா, இவருடைய நேர்மை தெரியலன்னு சொல்றாரு.
ஒரு இடத்துல சொல்றாரு உஸ்ஸிக, நேர்மை தெரியலன்னு சொல்லிட்டாரு. இப்ப நான் வாசித்த இடத்துல யார பத்தி? இந்த அம்ர் இப்னு ஹாரிஸ பத்தி. இன்னொரு இடத்துல என்ன சொல்றாருன்னு கேட்டா உஸ்ஸிக, இவர் வந்து நம்பகமான ஆள் என்று நம்பகமானவராக ஆக்கப்பட்டுள்ளார்.
சரியா சார்? அபூதாவூதில் வந்திருக்கக்கூடிய ஒரு Hadhees, சலாசுன் மன் ஃபஅலஹுன்ன, மூன்று செயலை செய்யக்கூடியவர்கள் தஅம தஅமல் ஈமா தஇம தஅமல் ஈமானி, ஈமானுடைய சுவையை அவர் சுவைத்துக் கொண்டார் என்று சொல்லிவிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னு அதுல வஅத்தா ஜக்காத்த மாலிஹி, தனது செல்வத்தை தையிபத்தம் பிஹா நப்சுஹு, அவனுடைய உளம் விரும்பி கொடுக்க வேண்டும் என்று சொல்லிட்டு அதுல சொல்றாங்க குல்லு ஆமின். Hadhees இல் என்ன வந்திருக்குது அப்படின்னா ஒவ்வொரு வருடமும் கொடுப்பார்கள். ஒவ்வொரு வாரம் யாரு கொடுத்து வருகின்றார்களோ அவர்கள் தனது ஈமானின் சுவையை அறிந்து விட்டதாக என்ன செய்றாங்க அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இந்த செய்தியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுல நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச அந்த Hadhees உம் இருக்கிறது. அதோடு இந்த Hadhees உம் சேர்கின்ற பொழுது வருட வருடம் கொடுக்க வேண்டும் என்ற கருத்து, மீண்டும் மீண்டும் கொடுக்க வேண்டும் என்ற கருத்து இந்த இரண்டு நபிமொழியின் அடிப்படையில நாம உறுதி செய்யப்படுகிறது. இன்னும் சான்றுகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்து வைப்போம்.
அன்புள்ள சகோதரர்களே, இது வந்து என்னுடைய கடைசி அமர்வு. கடைசி அமர்வுல வந்து தொகுப்பா எல்லாத்தையும் தொகுத்து சொல்ற நேரத்தில் இப்ப என்ன செய்யறாங்க, புதுசு புதுசா சிலதெல்லாம் வைக்கிறாங்க. இதுக்கு முந்தி வைக்கல. வச்சிருந்தா என்ன செய்யலாம், அதை வந்து அக்குவர ஆணிவர அலசி போட்டிருக்கலாம். சரி இருக்கட்டும், நாளைக்கு கேள்வி கேட்கிற நேரம் உங்களுக்கு இருக்கிறது, அது அப்ப தெரியும் அதுல என்னென்ன செய்யலாம்னு. ஃபர்ஸ்ட் விஷயத்துக்கு வருவோம். அதாவது இந்த இப்னு ஹஸ்ம் அவர்கள் இது பலவீனமானது நம்ம சொல்லிவிட்டோம். அதுக்கு அது காரண காரியத்தோட அதுக்கு பதில் இல்லை. ஒரே பதில் என்ன, இப்னு ஹஸ்ம் சொல்லிட்டாரு அப்படிங்கிறது. இப்ப நான் ஏற்கனவே சொல்ல, இப்னு ஹஸ்ம் சொன்னா என்னங்கிற, இப்னு ஹஸ்ம் என்ன காரணம் சொல்றாரு, இந்த காரணத்துக்கு பதில் என்ன, இந்த அறிஞர்கள் எல்லாம் என்ன காரணத்தை சுட்டி காட்டினாங்களோ அந்த காரணத்துக்கு ஒரு பதில் சொன்னாரா?
ஏன் இப்னு ஹஸ்ம் இப்படி தான் சொல்லியிருக்காரு. எப்படி சொல்லியிருக்காரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருஷம் வருஷம் ஜக்காத்து வசூலுக்கு ஆள் அனுப்புனாங்க, அபூபக்கர் அனுப்பிட்டே இருந்தாங்க. அது வந்து குறை சஹீஹான சனதோட இது பதிவு செய்யப்பட்டிருக்குங்கிறாரு. ஆனா சஹீஹான சனதா இல்ல, ஜுஹ்ரி தான் அறிவிக்கிறார், அது இப்னு ஷிஹாப் தான் அறிவிக்கிறாருன்னு வருது. அவர் எப்படி ரசூலுல்லாஹ் காலத்தில் உள்ளதை ஒரு சொல்ல இயலும், அபூபக்கர் காலத்தில் உள்ளதை அவர் எப்படி சொல்ல இயலும்? அதை கூட சஹீஹ்ங்கிறாரு. அதே இப்னு ஹஸ்ம் அதுக்கு அடுத்த பக்கத்திலேயோ முந்தின பக்கத்திலேயோ ரொம்ப தள்ளி போக வேணாம், நீங்க எதை காட்டினீங்களோ அது பக்கத்துல அதுவும் இருக்கிறது. அது இப்னு ஹஸ்ம் சொல்லிட்டாருங்கிறது ஒரு பாயிண்டா? நான் இவ்வளவு காரணத்தை சொல்லி இவ்வளவு ஓட்டம் இருக்குது, இவ்வளவு சரியில்லைன்னு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இப்னு ஹஸ்ம் சொல்லிட்டாருன்னா அது என்ன, இது என்ன பதில்? இது இப்னு ஹஸ்ம் இந்த 4 காரணத்துக்கு அவர் சொன்ன பதிலை நான் சேர்த்து சொல்லுங்க. அதனால சந்தேகத்துக்கு இடம் இல்லாம அது பலவீனம் என்பது 100% நிரூபணமாகிவிட்டது. அவங்கள்ட்ட இருக்கிற ஒரே ஆதாரம் என்ன தெரியுமா? திருமறையின் தோற்றுவாய் தான் இப்ப இருக்கிற ஆதாரம். அதாவது ஜக்காத்தை கொடுத்த பொருளுக்கு திருப்பி திருப்பி கொடுக்கணுங்கிறதுக்கு நான் எழுதின திருமறையின் தோற்றுவாய்ங்கிற அந்த புஸ்தகம் தான் என்னவா இருக்கு பிரதானமான. இது ஒரு ஆதாரமா? அதுல அதையா நான் சொல்லியிருக்கிறேன். நீங்க நாளைக்கு திருமறை தோற்றுவாய் படிச்சுட்டு வந்து அதுக்கு இதுக்கும் உள்ள வேறுபாட்டை நீங்க கேளுங்க, நீங்களும் கேட்பீங்க, மக்கள் கேட்கலாம். அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல விரும்பல. பாயிண்ட் என்ன, நீங்க சொல்றது வந்து காலாகாலம் இருந்தது, தொடரா இருந்தது, இதெல்லாம் கதை. காலாகாலம்லாம் இருக்க கிடையாது. அலி சொன்னதாக மட்டும்தான் அது பொறுப்பாகுமே தவிர உலகமெல்லாம் சேர்ந்து செஞ்சாங்கண்டா அது ஆயிரம். அப்படி வச்சுக்கிட்டா கூட இப்னு ஹஸ்ம் மௌக்கூஃப்னு உறுதியானா கூட அது உலகமெல்லாம் ஒத்துக்கிருச்சு. அலி சொன்னாருங்கிறது உறுதியாகுமே தவிர உலகமெல்லாம் சொன்னிச்சுன்னா ஆகுமா அதுக்கு? இதெல்லாம் ஒரு மனம் முரண்டுல சொல்லப்படுற ஒரு விஷயம். இப்னு ஹஸ்ம் அவர்கள் வந்து இந்த விஷயத்தில் ஆதாரம் இல்லாமல் காரணம் இல்லாமல் தான் சொல்றார். காரணத்தை நீங்களும் சொல்லல, அவரும் சொல்லல, அவரும் சொல்லல. நீங்களாவது பொறுப்பேற்றுக் கொண்டு காரணம் சொல்லணுமா இல்லையா? காரணம் சொன்னா தான் இப்னு ஹஸ்ம் இழுக்க.